இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பிரதமர் மோடியின் India செமிகண்டக்டர் மிஷன் திட்டம் 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நாட்டில் வலிமையான செமிகண்டக்டர் மற்றும் டிஸ்பிளே எக்கோசிஸ்டம் எனப்படும் சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். India செமிகண்டக்டர் மிஷன் மின்னணு உற்பத்தி மற்றும் வடிவமைப்புக்கான உலகளாவிய மையமாக நாட்டை நிலைநிறுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த திட்டத்திற்கு 76,000 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியிருக்கிறது. மேலும் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க 65,000 கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கீழ் உள்ள India செமிகண்டக்டர் மிஷன் மற்றும் உலகளாவிய குறைக்கடத்தி தொழில் சங்கமான செமி ஆகியவை இணைந்து செமிகான் India 2025 மாநாட்டை நடத்துகிறது. மின்னணு உற்பத்தி, செமிகண்டக்டர் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் புதுமை ஆகியவற்றில் India தலைமை தாங்க வேண்டும் என்ற பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்வதற்காக செமிகான் India மாநாடு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. டெல்லியின் யசோபூமியில் செமிகான் India 2025 தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர் மோடி, India வுடன் சேர்ந்து செமிகண்டக்டர் எதிர்காலத்தை உருவாக்க உலகம் தயாராக இருப்பதாக தெரிவித்தார். எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்படுகிறது என்றும், ஆனால் சிப்கள் டிஜிட்டல் வைரங்கள் என குறிப்பிடப்படுவதாக தெரிவித்த பிரதமர் மோடி, செமிகண்டக்டர் துறையில் India முன்னேறி வரும் வேகத்துடன் இந்த டிரில்லியன் டாலர் சந்தையில் குறிப்பிடத்தக்க பங்கை பெறும் என்று கூறினார். உலகளாவிய செமிகண்டக்டர் சுற்றுச்சூழல் அமைப்பில் India வின் வளர்ச்சியை வெளிப்படுத்துவதே செமிகான் India வின் நோக்கமாகும். தெற்கு ஆசியாவின் செமிகண்டக்டர் மற்றும் மின்னணு தொழில்களுக்கான மிகப்பெரிய தளமாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. அடுத்த தலைமுறை செமிகண்டக்டர் சக்தி நிலையமாக நாட்டை உருவாக்குதல் என்ற கருப்பொருளில் இந்த துறையில் நாட்டின் முன்னேற்றத்தை வெளிக்காட்டும் விதமாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. ஏவுகணை வாகன பயன்பாடுகளுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இரண்டு 32 பிட் மைக்ரோ ப்ராசஸர்கள் விக்ரம் 3201 மற்றும் கல்பனா 3201 ஆகியவை இந்த மாநாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இது India வின் விண்வெளி மின்னணுவியல் துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தால் வடிவமைக்கப்பட்டு சண்டிகரில் உள்ள செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் 3201 மைக்ரோ ப்ராசஸர் முந்தைய 16 பிட் விக்ரம் 1601 சிப்பின் அடுத்த தலைமுறை வளர்ச்சியாகும். இது ஏவுகணை வாகனங்கள் கடுமையான சுற்றுச்சூழல் நிலைமைகளில் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விண்வெளி பயணங்களின் போது தொடர்ச்சியான கட்டுப்பாட்டு செயல்பாடுகள் மற்றும் வழி செலுத்துதல் ஆகிய திறன்களை இந்த மைக்ரோ ப்ராசஸர் உறுதி செய்கிறது.
மேலும் இது 55 டிகிரி செல்சியஸ் முதல் 125 டிகிரி செல்சியஸ் வரை தீவிர வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டதாகும். இது விண்வெளி வாகனத்தின் பாதையை கணக்கிடுதல், சென்சார் தரவை பகுப்பாய்வு செய்தல் மற்றும் 3D கிராபிக்ஸ்களை வழங்குவதில் மேம்பட்ட உதவிகளை செய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கல்பனா 3201 என்பது திறந்த மூல மென்பொருள் கருவி தொகுப்புகளுடன் ஒருங்கிணைந்த மேம்பாட்டு சூழலுடனும் இணக்கமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விமான மென்பொருளுடன் சோதிக்கப்பட்டுள்ள இந்த மைக்ரோ பிராசஸர் விண்வெளி தொழில்நுட்ப துறையில் பல்வேறு பயன்பாடுகளுக்கான பல்துறை திறன் கொண்டது என்று கூறப்பட்டிருக்கிறது. India வில் ஏற்கனவே 6 செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலைகள் உள்ளன. மேலும் 4 செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலைகளை அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. 79வது சுதந்திர தின விழாவில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் மோடி, இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்திய சிப்கள் சந்தைக்கு வந்துவிடும் என்றும் செமிகண்டக்டர் உற்பத்தி துறையில் India வின் வளர்ச்சியை இனி யாராலும் தடுக்கவே முடியாது என்றும் கூறியிருந்தார். 2030ஆம் ஆண்டுக்குள் இந்திய செமிகண்டக்டர் வருவாய் சுமார் 8 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தையில் India ஆதிக்கம் செலுத்தும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. India வின் செமிகண்டக்டர் துறை வெற்றி என்பது எதிர்காலத்தில் மேலும் தன்னிறைவு பெற்ற மேம்பட்ட விண்வெளி பயணங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது.